உன்னிலே என் நேசம் அத்தியாயம் இருபத்தி மூன்று. இரவின் தனிமையில் மொட்டை மாடியில் நின்று இன்று சஞ்சனா கூறியதை நினைத்து கொண்டிருந்தான் ஆரூரன். மற்றவன் விழிப்பார்வைக்கு ஏன் தன் பார்வைக்கும் கூட சஞ்சனா கூறியது அனைத்தும் யதார்த்தமாக நடந்தது போல்தான் தோன்றுகிறது. அப்படியே தன்னவளை குறிவைத்து வந்தாலும் ஏதாவது ஆதாரம் இருந்தால்தானே தன்னாலோ அல்லது போலீசாலோ கண்டுபிடிக்க முடியும். தான் எங்கு சென்று இதனை தேட முடியும்? தன்னால் இப்போது அவளுக்கு துணையாக மட்டுமே இருக்க முடியும். அவளை காப்பாற்றவும் அவளின் ஆசையை நிறைவேற்றுவதும் தன் கடமை. அதனை தான் சரியாக செய்ய வேண்டும். முதலில் அவள் கூறியது போல் தங்களின் காதலை வீட்டில் சொல்ல வேண்டும். இன்று கூறலாம் என்று நினைத்திருக்க வந்ததோ இரவினை நெருங்கும் நேரம் என்பதால் நாளை கூறிக்கொள்ளலாம் என்று நினைக்க நாளை காலையில் கூற வேண்டுமென முடிவெடுத்து கீழே இறங்கினான். மறுநாள் விடியல் இன்று மூர்த்தகால் நட்டி நலங்கு வைக்கும் சடங்கு இருப்பதால் அனைவரும் வீட்டில் இருக்க ஒரு வழியாக திருமண அழைப்பிதழ் உள்ளூர் தவிர மற்ற அனைவருக்கும் கொடுத்திருந்ததால் சற்று பரபரப்பு இல்லாமல் இருந்தார்கள். பத்து மணிக்கு நல்ல நேரம் குறிக்கப்பட்டிருந்ததால் அதற்கு முன் தேவையான அனைத்தையும் தயார்படுத்தி கொண்டிருக்க ஒரு வழியாக அனைவரையும் தங்கை மற்றும் சஞ்சனாவின் உதவியால் ஹாலில் முற்றத்தில் கூட வைத்தான். என்ன பாருரா, என்ன பேசும், எல்லாருக்கும் வேலை கிடக்குல்ல, சீக்கிரம் சொல்லு. ஒரு அஞ்சு நிமிஷம் தாப்பா, சீக்கிரம் சொல்லிடுறேன். சரி, என்னப்பா விஷயம் அப்படி என்க அவனும் சஞ்சனாவை கண்டான். அவளோ தயங்கி கொண்டு ஆரூரின் அருகில் வந்து நிற்க, நாங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தரை நேசிக்கிறோம். எங்க காதல் இந்த பத்து நாள்ல வந்ததில்ல, மூணு வருஷத்துக்கு முன்னாடியே வந்தது. எப்போ நாங்க ரெண்டு பேரும் நேசிக்கிறோம்னு உணர்ந்தோமோ அந்த நொடியில இருந்து இப்போ வரைக்கும் நாங்க எங்களை மறந்ததே கிடையாது. தன்னவளின் கரங்களை பற்றி கொண்டு ஆரூரன் உரைத்து கொண்டிருந்தான். என்னப்பா சொல்ற திடீர்னு? சிதம்பரம் குறுக்கே வர, நான் சொல்லிக்கிறேன்ப்பா, அதுக்கப்புறம் உங்க முடிவை சொல்லுங்க. சஞ்சனா இப்ப ரெண்டு மூணு நாளா ரொம்பவே டிப்ரெஷா இருக்கா. உங்க எல்லார்கிட்டையும் நாங்க இதை மறைக்கிறது அவளுக்கு சுத்தமா பிடிக்கல. உங்களுக்கே தெரியும், நாங்க பேசிக்கிறது தனியா பாத்துக்கிறதால என்னவோ அவ ரொம்ப பயப்படுறா, தயங்குறா. அவளுக்கு அவள் என்னோட வாழணும்னு ஆசை, விருப்ப, கனவுகள் எல்லாத்தையும் நிறைவேற்றதான் என்னோட முழு கடமையும். என் மனசுல என்னைக்கும் சஞ்சனாவை தவிர வேற எந்த பொண்ணுக்குமே இடமில்ல. அதே போலதான் அவளும். அப்புறம் அத்தை மாமா சஞ்சனாக்கு சுத்தி கூற வர தன்னவனின் கரங்களை இறுக பற்றி வேண்டாமென தலையசைத்தாள். அதனை புரிந்து கொண்ட ஆரூரனும் அதனோடு நிறுத்தி கொள்ள, ரொம்ப சந்தோஷப்பா எங்களுக்கு, என் அண்ணன் மகனே எனக்கு மருமகனா கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். செந்தாமரை ஆழ்மனதோடு மகிழ்ச்சியாய் உரைத்தார். எனக்கும் சம்மதம் தாப்பா, ஆனா சஞ்சனாவுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்கு. அது என்னன்னு அவ கூட கடைசி கால வரைக்கும் வாழப்போற உனக்கு தெரிஞ்சாகணும்ல. என் பொண்ணு ஒரு சில நேரங்கள்ல தயங்கி கொண்டு கூற வர, அவளுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு எனக்கு தெரியுமாமா, நிச்சயமா நான் அதை சரி பண்ணிக்கிறேன் என்று தன் மாமனாரின் கரங்களை பற்றி கொண்டு கூறவே அவர் ஒன்றை நினைத்து கூற வர அவன் ஒன்றை நினைத்து கொண்டு கூறினான். இங்க பாரு ஆருரா, நான் என்னைக்கும் என் மருமக சஞ்சனாவை பார்த்தேன்னோ அன்னைக்கே முடிவு பண்ணிட்டேன் அவ தான் உனக்கு பொண்டாட்டின்னு. நீங்க காதலிக்கவே இல்லைனாலும் நாங்க உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்போம்ல. என்னத்த நான் சொல்றது சரிதானே? தன் மகனிடம் கூறிவிட்டு மாமியாரிடம் கோசலை கேட்க அவரும் அதையே கூறினார்.
எல்லாருக்கும் சம்மதம்னா அப்ப உங்க கல்யாணத்தை அடுத்த முகூர்த்தத்திலே நடத்திடலாம் மலரின் தந்தை கூற, இல்ல சித்தப்பா, எனக்கு என்னோட ரெண்டு தங்கச்சிங்க கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எங்க கல்யாணம். இதை நான் முன்னவே சஞ்சனா கிட்ட கூட சொல்லிட்டேன் என்றதும் அவளும் ஆம் என உரைத்தாள். இது என்ன நம்ம மேல குண்டை தூக்கி போடுறான் தானே? நகை விரலை கடித்து கொண்டே மணிமேகலை யோசிக்க, அது சரிதான், இன்னும் மணிமேகலை இலக்கியனை தான் மீதி, அவங்க கிட்டையும் கேட்டுருங்க யாராவது விரும்புறாங்களான்னு, பொண்ணு மாப்பிள்ளை தேட வேண்டிய மிச்சமாயிரும்ல என தன் பேத்தியை மனதில் நினைத்து கொண்டு கூறினார் சக்கரவர்த்தி அப்புச்சி. இந்த அப்புச்சி ஏன் இப்படி சொல்லுது? ஒருவேளை இதான் நேரம்னு என் காதுல சொல்ல சொல்லுதோ நினைத்த மணிமேகலை அவரை உற்றுக்கான, சரி சரி நான் சும்மா தான் சொன்னேன், போங்க போய் எல்லாரும் மஞ்சள் குத்துற வேலையை பாருங்க, உங்க ரெண்டு பேருக்கும் எப்ப கல்யாணம் பண்ணணும்னு தோணுதோ அப்ப சொல்லுங்க, நாங்க சிறப்பா செஞ்சு வச்சிடுறோம்ப்பா என்று சஞ்சனா ஆரூரன் இருவரையும் கன்று உரைத்தனர். Thanks அப்புச்சி என ஒரே போல் உரைக்க அதன் பின் அங்கிருந்த அனைவரும் வேலையை பார்க்க சென்றனர். இப்போது ஹாலில் சஞ்சனா ஆரூரன் மட்டுமே நிற்க, உன் மனசுல இருக்கிற பயத்தை பத்தி மாமா கிட்ட ஏன் சொல்ல வேண்டான்னு சொன்ன? தன்னவளுக்கு மட்டும் கேட்குமாறு கூற, எந்த நிமிஷமும் அவங்க என்னை பத்தியே தான் நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஏதோ கொஞ்சம் எங்க அம்மா அவங்க எல்லாரு கூடவும் சேர்ந்து சந்தோஷமா இருக்காங்க. இப்போ இதை சொன்னா மறுபடியும் என்ன நினைச்சு பயந்துகிட்டு அவங்க சந்தோஷத்தை தொலைச்சிருவாங்க. ஆரு, நீ சொல்றது சரிதான், ஆனா நான் எப்பவும் உன் கூட தான் இருப்பேன், உனக்கு எந்த ஆபத்தும் வராது, சரியா? நான் என்னை விட என் ஆர்வத்தை முழுசா நம்புறேன். அவனின் கரங்களை பற்றி கொண்டு தலை சாய்த்து புன்னகையோடு உரைத்தாள். தன்னவளின் செயலில் தன்னை துளைத்து அவளை நெருங்க முயலை அதனை உணர்ந்தவனோ அவளை தள்ளிவிட்டு புன்னகையோடு முதல் முதலாக அணிந்த சலங்கை கொலுசலி ஓசை கேட்க அங்கிருந்து ஓடினாள். சஞ்சனாவின் சிரிப்பொலியும் கொலுசொலியும் என்றும் தன் செவியில் விழுந்து கொண்டே இருக்க வேண்டுமென எண்ணத்தில் அங்கிருந்து சென்றான். அதன் பின் மஞ்சள் குத்தி மலர் வசந்தின் வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டுமென வேண்டி வீட்டார்கள் அனைவரும் சேர்ந்து பந்தக்கால் நட்டி முடித்தனர். அதனைத் தொடர்ந்து பனிமலருக்கு நலங்கு சடங்கு ஆரம்பிக்க மஞ்சள் நிற தேவதையாய் வெக்கத்தோடு ஜொலித்துக் கொண்டிருந்தாள். உள்ளூர் திருமண அழைப்புதல் தர வேண்டியிருந்ததால் அன்று மாலை அனைவருக்கும் வீட்டிலிருந்து கிளம்பிவிட அங்கே சஞ்சனா, மணிமேகலை, மலர் பெண்கள் மூவர் மட்டுமே இருந்தனர். சஞ்சனாவை சாரி சாரி இனிமே இவ நமக்கு அண்ணில, காலையிலிருந்து பிடிக்கவே முடியலையே கிண்டலாக மணிமேகலை கேட்க அவள் எதனால் அப்படி கூறுகிறாள் என்பதை உணர்ந்த சஞ்சனாவோ, நான் போய் எங்க அப்பா லேப்டாப் எடுத்துட்டு வந்துடுறேன் என்றவாறு நழுவ பார்க்க அவளுக்கு முன்னே முந்திய மணிமேகலை அரைக்கதவினை மூட்டினாள். எங்க எஸ்கேப் ஆகுற? எங்க அண்ணனை மூணு வருஷமா காதலிச்சுட்டு இங்க வந்து ரெண்டு வாரம் கூட எங்களுக்கே தெரியாத மாதிரி ஆக்ட் பண்ணி நல்லா நடிச்சிருக்கேல நீ. அதான் சொல்லிட்டோம்லடி, அப்புறம் என்ன? இத நீ அன்னைக்கே எங்க அண்ணனை பெங்களூர் வச்சு எத்தனை தடவை பார்த்தையா பார்த்தையான்னு உன்கிட்ட வந்து தோண்டி தோண்டி கேட்டேன், அப்பெல்லாம் ஏன் சொல்லல? அது அது வந்து தடுமாற குற்றவாளியை போல் சஞ்சனா தவிக்க தன் தங்கை அவளை வேண்டுமென்ற கிண்டல் அடிப்பதை கண்டவாறு புன்னகையோடு அமர்ந்திருந்தாள் மலர். சொல்லுங்க அண்ணியாரே மணிமேகலை என பேர் சொல்லியே கூப்பிடு. அது எப்படி முடியும் சொல்லு? இந்த வீட்டோட வருங்கால மருமக நீ, செல்ல பொண்ணு, எங்களை விட நீ முழு உரிமையும் மரியாதையும் உனக்குத்தான் இருக்கு. அப்ப நாங்க உன்னை மரியாதையா கூப்பிட்டாதானே எங்களுக்கு இந்த வீட்டுல கொஞ்சமாவது இடம் இருக்கும். சரி அதை விடு, எதுக்கு நீ இத்தனை நாள் எங்க கிட்ட சொல்லல, அதை சொல்லு முதல்ல. சும்மாவே நீ கிண்டல் பண்ற, இதுல நான் சொன்னா கூட கொஞ்சம் ஓட்டுவே இல்ல, அதான். அப்பப்பப்பா நம்பிட்டேன்டி. சரிங்க அண்ணி, இங்க வாங்க, உங்ககிட்ட பேச வேண்டியது கேட்க வேண்டியதெல்லாம் ரொம்ப கிடக்கு. எப்படியும் உனக்கு வேலை இல்லை, எனக்கும் வேலை இல்லை, நேரம் போகட்டும், பத்திரிக்கை கொடுத்து முடிச்சு வர நைட் ஆயிரும் கூறியவாறு அவளை அழைத்து கொண்டு படுக்கையில் அமர வைத்தாள். இன்னைக்கு இவகிட்ட செத்தோண்டா நம்ம மனதிற்குள் புலம்பிக் கொண்டு சஞ்சனா அமர, அன்னைக்கு கேட்ட அதே கேள்விதான், நீங்க ரெண்டு பேரும் எப்படி லவ் பண்ணீங்க ஆர்வத்தோடு கேட்டாள் மணிமேகலை. சஞ்சனாவோ தயங்கி கொண்டு கூற வர அதனை கேட்ட மலரும் அவளின் மற்றொரு புறம் வந்து அமர்ந்து கொள்ள கதை கூறுவது போல் தங்களின் மனதில் உதிர்த்த காதல் சொல்ல தடுமாற்றம், தனக்காக அவன் ஒரு நாள் முழுவதும் பட்ட துயரம், அதனை தொடர்ந்து வந்த மூணு வருடங்கள் தங்களின் பிரிவில் ஏக்கம் என அனைத்தையும் நேரம் செல்வதே தெரியாது கொட்டி கொண்டிருந்தாள். சஞ்சனா கூறியதை கேட்டவர்களோ காதல் உதிர்த்ததும் அதை மலர்வதற்கு முன்னே பிரிவு என்ற வேதனையில் கருகியதை நினைத்து வேதனை கொண்டனர். நான்கு நாட்கள் அதுவும் ஒரு மணி நேரம் கண்ட இருவரும் மூன்று வருடங்கள் கடந்தும் மறக்காமல் சிறு துளி நேசம் கூட குறையாமல் இருப்பதைக் கண்டு பெருமிதம் கொண்டார். என் அண்ணனுக்கு ஏத்த அண்ணி நீதான் சஞ்சனா, உன்னோட இந்த நேசம் என்னைக்கும் குறையாம இருக்கணும், சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கோங்க சரியா, வாழ்த்துக்கள் மலர் உரைக்க சரி என சந்தோஷமாக தலையசைத்தாள் சஞ்சனா. நேரம் செல்ல இரவினை நெருங்க பத்திரிகை கொடுத்துவிட்டு இப்போது அனைவரும் வர இரவு உணவின் போது சஞ்சனா ஆரூரன் இருவரின் காதல் கதையே மணிமேகலை அங்கே சொற்பொழிவாக இருந்தது. மற்றவர்களின் முன் கூறியதை கேட்ட சஞ்சனாவோ வெக்கத்தோடு எழுந்து செல்ல அவளின் பெற்றவர்கள் ஏன் அங்கிருந்த அனைவருமே பேரானந்தமே கொண்டனர். நாட்கள் நகர ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வேளையில் தன்னை இணைத்து கொண்டு பம்பரமாக சுழற்றி கொள்ள தங்களின் காதல் மேலும் மேலும் மூழ்கி இரண்டு ஜோடிகளும் தத்தளித்துக் கொண்டிருந்தனர். தன் நண்பன் கூறியதற்காக ஒரு வேலையை தேடிக்கொண்டு ஆனந்திடம் தர அவனோ மணிமேகலையை விட்டு பிரிந்து செல்ல மனமில்லாதால் வேலையே வேண்டாம் என மறுத்தான். தான் செய்யும் வேலை தனக்கு பிடித்ததாலும் அது தன் மணிமேகலைக்கு தான் கஷ்டம் என்பதால் உள்ளூரில் இருப்பதை போல் வேறு வேலையை தேட ஆரம்பித்தான். மலர் வசந்தின் திருமணம் நடக்கப் போகும் மண்டபம் அலங்கரிக்கப்பட அதே போல் இருவரின் வீடும் அலங்கரிக்கப்பட்டது. நாளை மறுநாள் திருமணம். அனைவரும் இப்போது இலக்கியனின் வருகைக்காக எதிர்பார்த்து காத்திருந்தனர். ஆனால் சஞ்சனாவின் நல்ல நேரமோ என்னமோ அவன் வர தாமதமாகியது. திருமணத்திற்கு முந்தைய நாள் இரவு தான் தன்னால் வர முடியும் என்று கூறியிருந்தான் இலக்கியன். நகை உடவை என்று பல்லாயிரம் இருந்தாலும் அது அனைத்தையும் விட்டு புதிதாக தன் மூன்று பேத்திகளும் அவர்களின் விருப்பப்படி எடுத்து கொடுத்தார் சின்னத்தாய் அப்பத்தா. அதே போல் நீண்ட வருடங்களுக்கு பிறகு நடக்கப் போகும் முதல் திருமணம் என்பதால் வீட்டில் வேலை செய்யும் அனைத்து வேலைக்காரர்களுக்கும் புத்தாடை எடுத்துக்கொண்டு தீபாவளி கோலாட்டமாகவேவும் ஏற்பாடு செய்தனர்.
மற்றவர்கள் அறியாது மணிமேகலையின் முன் தன் பேரனுக்கு செய்தது போன்றே உறவாக முன்னே ஆனந்திற்கு செய்ய அவனோ மறுக்க விடாது அடம் பிடித்து செய்தார் அப்புச்சி. திருமணத்திற்கு முந்தன நாள் மாலை நேரம் மாப்பிள்ளை வீட்டார் அழைக்கும் விழா ஆரம்பமாக நாளை இதே நேரம் வசந்தின் மலராக தான் இருப்போம் என்ற எண்ணத்தில் மணப்பெண்ணாய் ஜொலித்துக் கொண்டிருந்தாள் பனிமலர். வண்ண விளக்குகளும் பூக்களும் நிச்சயத்திடை வெகுவாயிர்த்து மின்னிக் கொண்டிருக்க அவ்வப்போது சஞ்சனாவை தன் கரங்களும் ஆரூரன் அடக்க முயல அதனை வீட்டில் இருப்பவர்கள் கண்டால் வெட்கத்தோடு செல்வது, இருவருக்கும் இடையில் நடப்பது மற்றவர்களை மகிழ்வித்துக் கொண்டே இருந்தது. மாப்பிள்ளை வீட்டார் சிலர் மண்டபம் செல்ல வருகை புரிந்திருக்க அவர்களை இன்முகத்தோடு வரவேற்று உபசரிப்புகள் செய்தனர். நல்ல நேரத்தில் மலரினை அலங்கரித்து அழைத்துச் செல்ல அனைவரும் உடன் செல்ல சற்று முன் அங்கும் இங்கும் ஆட்கள் திரிந்து கொண்டிருந்த வீடோ இப்போது ஆளரவமற்று காட்சியளித்தது. இருள் சூழ்ந்த நேரம். ஒலிபெருக்கியில் பாடல் ஒலித்து செவியை பிளக்க வண்ண கோலம் வரவேற்க மலரினை வசந்தின் தங்கை முறைப்படி ஆரத்தி எடுத்து மண்டபத்திற்குள் அழைத்து வந்தனர். சிறிது நேரம் இருவரும் ஜோடியாக மணமேடையில் நிற்க வைத்து போட்டோஸ் எடுக்க வெட்கத்தோடு தன்னவன் அருகில் நின்றாள் பனிமலர். சிறுவர்கள் ஓடி ஆடி விளையாட அவர்களை பார்த்து கொள்வதாக கூறி மணிமேகலையும் சிறு பிள்ளையாய் குழந்தைகளோடு விளையாடி கொண்டிருந்தாள். அன்று போன்று இன்றும் ஆனந்த் ஆரூரனுடன் சேர்ந்து வேலைகளை பார்த்தான். ஆனந்தனின் மனதில் தன் வீடு என்ற எண்ணமே இருக்க இப்போது மணிமேகலையின் மனமோ அவன் செய்வதையே ரசிக்க செய்தது. நேரமானதால் மலரினை அழைத்து கொண்டு மணப்பெண் அறைக்கு சஞ்சனாவும் மணிமேகலையும் நுழைய அதே நேரம் மண்டபத்துக்குள் நுழைந்தான் இலக்கியன். நேரம் சென்று மலர் தன் அலங்காரத்தினை கலைத்து கொண்டிருக்க அவளுக்கு சஞ்சனா மற்றும் அங்கிருந்த பெண்கள் உதவி செய்ய யாரோ மணப்பெண் இருக்கும் அறக்கதவினை தட்டும் ஓசை கேட்டது. ஹே மணிமேகலா, சும்மா தானே மொபைலை நோண்டிக்கிட்டு இருக்க, போ போய் யாருன்னு பாரு. சஞ்சனா அதட்டல் குரலில் கூற, நான் ரொம்ப பிஸி, நீயே போ தர போ என்றவளோ தன் கைபேசியில் தன்னையும் தன்னவனையும் இணைத்து எடிட்டிங் செய்து கொண்டிருந்தாள். மறுபடியும் தட்டும் ஓசை கேட்கவே, இதோ வரேன் ஒரே ஒரு நிமிஷம் என்றவளோ அதனை சென்று திறக்க வெளியே தன்னவனின் கோலம் கண்டோ திகைத்தாள். என்ன அருணி, அஞ்சு நிமிஷத்துல அப்படியே மாறிட்ட, இப்ப கூட வேஷ்டி சட்டையில தானே இருந்த, இது என்ன கோலம், கோட் ஷூட்டு கூலிங் கிளாஸ், ஏதோ பிசினஸ் மீட்டிங் போற மாதிரி கிளம்பி வந்திருக்க. It's me ஆரு. தன் உடன் பிறந்தவனை அவள் அழைக்கும் விதத்தை கேட்டு உரைக்க, உன் குரல் எப்படி மாறுச்சு அதிர்ச்சியோட கேட்டாள். கைபேசியை நோண்டிக் கொண்டு நிமிர்ந்த மணிமேகலை தன் அண்ணன் இலக்கியன் நிற்பதைக் கண்டு துள்ளி குதித்து புள்ளைமானாய் ஓடி வந்து இலக்கிய அண்ணா அழைத்தவாறு சந்தோஷமாக அணைத்து கொண்டாள். முதலில் மணிமேகலை செய்கை புரியாது சஞ்சனா அவள் கூறியதை வார்த்தை செவியில் ஒலித்த அடுத்த நொடி அப்படியே அந்த இடத்திலே மயங்கிச் சரிந்தாள். நன்றி.